ராகவனும் சந்திரனும் நண்பர்கள். ராகவன் எப்பொழுதும் கோவில் சாமி என்று கோவில் கோவிலாக சுற்றி கொண்டிருப்பான். மீதி நேரம் வேலை பார்ப்பான். சந்திரனோ வேலைதான் முக்கியம், செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பழமொழிக்கு ஏற்றவாறு நேரம் கிடைக்கும் பொழுது கோவிலுக்கு செல்வான். அதிக நேரம் வேலை பார்ப்பான். ராகவன் கோவிலுக்கு சென்று மனமுருகி இறைவனை வேண்டிக் கொள்வான். எல்லாம் இறைவன் செயலே, அவனின்றி ஓரணுவும் அசையாது. இறைவன் எவ்வழி காட்டுகிறானோ அவ்வழியே செல்பவன் ராகவன். இவன் சொல்வதும் சரிதானே. எத்தனையோ ஞானிகளும் முனிவர்களும் இறைவனை கதியென்று அவனையே நினைத்து வாழ்ந்ததால் முக்தி அடைந்தார்கள். அவ்வழியை பின்பற்றி ராகவனும் வாழ்ந்து வந்தான். ஆனால் இப்பொழுதுள்ள கலிகாலத்தில் இதெல்லாம் நடப்பது சாத்தியமா? வேகமாக போய்கொண்டிருக்கும் சமுதாயத்தில் நாமும் வேகமாக சென்றால்தானே பிழைக்க முடியும். இதை தெரிந்து கொண்டவன் சந்திரன். வேலைக்கு செல்லும் பொழுது தவறாமல் கோவில் வாசல் வழியாக சென்று இறைவனுக்கு கையால் ஒரு விஷ் பண்ணிட்டு வேலைக்கு போவான். ஒரு வேலை காரணமாக இருவரும் கேரளா சென்றார்கள். அங்கு போயும் ராகவன் அருகிலுள்ள கோவில் இருக்கும் இடத்திற்கு செல்வான். சந்திரனோ வந்த வேலையை மட்டும் பார்ப்பான். இதனால் சந்திரன் கையில் கொஞ்சம் காசு வைத்துள்ளான். ராகவனோ வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும், எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வான் என்ற எண்ணம். இருவரும் கேரளாவில் பம்பர் பரிசு சீட்டு ஆளுக்கு ஒன்று வாங்கினார்கள். சந்திரனுக்கு இதில் நம்பிக்கை இல்லை. ராகவனோ இது இறைவன் செயலாக கூட இருக்கும், எப்பொழுதும் இறைவன் நேரடியாக கொடுக்க மாட்டான், இப்படித்தான் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வான் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றான் ராகவன். குலுக்கல் தேதியும் வந்தது. இருவரும் தனது செல்போனில் ஏதாவது பரிசு விழுந்திருக்கிறதா என்று பார்த்தார்கள். இருவருக்கும் ஒரே ஆச்சரியம். சந்திரனுக்கு 50 லட்சமும் ராகவனுக்கு 10 லட்சமும் விழுந்திருந்தது. சந்திரனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். தான் ஒரு லட்சாதிபதி ஆகிவிட்டோம் என்று மனதால் நினைத்து கொண்டான். ராகவனுக்கோ மனச்சங்கடம். தனக்கு 10 லட்சம் மட்டும் விழுந்திருக்கு, அவனுக்கு மட்டும் 50 லட்சம் விழுந்து விட்டதே என்ற எண்ணம். இதில் ஆண்டவன் மேலும் கோபம். தினந்தோறும் கோவிலுக்கு போகிறோம், ஆண்டவனே கதி என்று கிடைக்கிறோம், நம்மை மோசம் செய்து விட்டாரே. விழுந்து விழுந்து கும்பிடுபவர்களை ஆண்டவன் இப்படித்தான் சோதிப்பார். அவரை கண்டுகொள்ளாதவர்களுக்கு மட்டும் ஆண்டவன் அருள் கிடைத்து விடுகிறது. அதனால் இனிமேல் நான் கோவிலுக்கு போவதில்லை, இறைவனை வணங்க மாட்டேன் என்று முடிவு செய்கிறான். சந்திரன் எப்பொழுதும் போல் கோவில் வாசலில் விஷ் பண்ணிட்டு வேலைக்கு போய்விடுவான்.
ராகவன் மனம் அமைதி கொள்ளவில்லை. இறைவன் இப்படி செய்து விட்டானே என்று புலம்ப ஆரம்பித்தான். மனநோய் பிடித்தது போல் பேச ஆரம்பித்தான். இதை பார்த்த சந்திரன் இவனை ஒரு டாக்டரிடம் அழைத்து போக வேண்டும் என்று நினைத்தான். சந்திரன் வேலை முடிந்து வீடு திரும்பி கொண்டிருந்த பொழுது சுவரில் ஒட்டப்பட்ட போஸ்டரை பார்த்தான். அருகில் உள்ள சிவன் கோவிலில் மகா ஞான சம்பந்த பெருமான் மக்களின் ஆன்மீக கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். பக்தர்களின் சந்தேகங்களை கேட்டு உங்கள் மனக்குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று எழுதியிருந்தது. இதை பார்த்த சந்திரனுக்கு ராகவனின் மனக்குறை நீங்கிவிட்டால் அவன் தெளிவு பெற்று விடுவான் என்று முடிவு செய்கிறான். சிவஸ்தலம். பக்தர்கள் அனைவரும் மகா குருவிக்காக காத்திருந்தார்கள். ராகவனும் சந்திரனும் அங்கு சென்று அமர்ந்தார்கள். சிலர் கேள்வி கேட்ட பின்பு ராகவன் எழுந்து தன் மனக்குழப்பத்தை குருவிடம் சொன்னான். சுவாமி, அன்றாடம் கோவிலுக்கு செல்வதையே என் வழக்கமாக கொண்டிருந்தேன். ஆனால் என் நண்பன் கோவிலுக்குள்ளே வரமாட்டான். வெளியே இருந்து சாமி கும்பிடுவான். கும்பிட்டு விட்டு சென்று விடுவான். இறைவன் எனக்கு குறைவாகவும் என் நண்பனுக்கு நிறைவாகவும் கொடுத்து விட்டானே, இது என்ன நியாயம்? இறைவன் பாரபட்சம் பார்த்து விட்டாரே. என் மனக்குழப்பம் தீர ஒரு வழி சொல்லுங்கள் குருவே என்று ராகவன் தன் மனக்குறையை சொன்னான். குருஜி சிறிது நேரம் கண்களை மூடி தியானித்து விட்டு பேச ஆரம்பித்தார். பக்தா, இறைவன் ஒருபோதும் யாரிடமும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். ஏற்றத்தாழ்வு இறைவனிடம் கிடையாது. இறைவன் கண்ணுக்கு பாமரனும் ஒன்றுதான், பணக்காரனும் ஒன்றுதான். நாம் தாம் தவறாக புரிந்து கொள்வோம். ஒரு காரியம் நமக்கு நடக்கிறது என்றால் அதற்கொரு காரணம் இருக்கும். உனக்கு பணம் அதிகம் கிடைத்தால் நீ இன்னும் அதிகம் சோம்பேறியாகி மாறி கோவிலே கதி என்று மாறிவிடுவாய். உன்னிடம் இருக்கும் பணமும் கரையும். அவனிடம் கொடுக்கும் பணம் மென்மேலும் வளரும். அதே நேரம் இறைவனை சரணாகதி அடைந்ததால் உனக்கு உடல் ஆரோக்கியமாகவும் பின்வரும் வாழ்க்கை இன்பமாகவும் கடைசி காலத்தில் உனக்கு முக்தியும் கிடைக்கும். உன் நண்பனுக்கோ பணம் அதிகம் சேர்வது போல் நோய்களும் அதிகம் சேரும். உடல் உழைப்பு மட்டுமே அதிகம் பார்ப்பதால் துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் கூடும். உனக்கு கொடுக்காததும் நன்மைக்கே, அவனுக்கு கொடுத்ததும் நன்மைக்கே. தொழிலையும் பார்க்க வேண்டும், இறைவனையும் வணங்க வேண்டும். இதுவே சமமான வாழ்க்கை. ராகவனின் மனம் தெளிவு பெற்றது. சந்திரனின் மனம் தடுமாற ஆரம்பித்தது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இறைவனை நினைத்தால் ஏமாற்றம் என்றும் வராது. அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.